வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்கோம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிற மிஷினு, தட்டு வெட்டுற மிஷினு, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மருந்து ஸ்ப்ரேயர் எல்லாமே சர்வீஸ் பண்ணி. வணக்கங்க.
ஆ.
இப்போ மிஷின் வாங்கினது வந்து எப்படி இருக்குது? ஒன்றும் டைமிங்கில் எப்படி?
மிஷின் வந்து இப்போ டைமிங் வந்து காலையில் வந்து நான் கையில் கறக்கிறனால ரொம்ப சிரமமாக இருந்தது.
ஓகே
இப்போ வந்து மிஷின் வந்ததுனால
ஓகே. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணி நேரம் ஆகுது முதல்ல கையில் கறந்துட்டு இருந்ததுக்கு இப்போ?
மொதல் பார்த்தோம்னா காலையில் வந்தோம்னா அப்படியே ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் ஆயிரும்.
ஒரு 10 மாட்டுக்கு ஆயிருக்கு.
10 மாட்டுக்கு 2.5 மணி நேரம் ஆயிரும்.
ஓகே.
இப்போ பார்த்தோம்னா இப்போ 1 மணி நேரத்தில் கறந்துடுறோம் நல்லா.
ஒரு மணி நேரத்தில் கறந்துடுறோம். ஓ, நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது.
கொஞ்சம் வேலை
வாங்கின டைமிங் மீதி ஆகுது உங்களுக்கு.
மீதி ஆகுது.
ஓகே, நீங்கள் அடுத்த வேலையும் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 மணி நேரம் சேவ் ஆகுது இதில் பார்த்தீங்க அப்படின்னா.
ஆமாம் ஆமாம்.
Okay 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 okay. இப்போ அந்த கேன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை வீட்டில் யாராச்சும் அம்மா யூஸ் பண்ணுறாங்களா?
இப்போ அம்மா பால் பீச்சுங்க. ஆமாம் ஆமாம்.
அம்மாவும் பால் பீச்சு அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது இல்லையா கொஞ்சம்?
அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
Okay okay. அவங்களுக்கு வயசு என்ன ஆச்சுக்கு? ஏஜ் என்ன ஆகுது?
ஏஜ் ஒரு 65 67.
67 இருக்கு. அவங்களே இப்போ ஈஸியாக இது பண்ணுறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்குது.
பிரச்சனை இல்லாத இருக்கு.
ஓகே, ஏன்னா ஒரு டைம் மட்டும் சொல்லிக் கொடுக்கணும், சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும் மிஷின்.
ஆமாம். இப்போ முதல்லன்னா 2 பேர் பீச்சிட்டு இருப்போம். இப்போ இது மிஷின் வந்ததுனால ஒரே ஆள் தான்.
ஓகே, ஒருத்தர். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தோட மேன் பவர் கம்மியாக இருக்குது. ஒரு ஆள் தான் மேன் பவர் வேலை பார்க்குறோம்.
வேலை பார்க்குற மாதிரி கம்மியாக இருக்குது.
ரொம்ப டைமிங் கம்மியாக இருக்குது. ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா மிஷின் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிற மாதிரி வச்சிருக்கீங்களா, இல்லை ஒரே இடத்துல ஃபிக்ஸ்டாக வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இப்போ அவங்க வந்து ஒரே இடத்துல தான் இருக்குது. எடுத்து வைக்கிறது வந்து கொஞ்சம் அது சிரமமாக தான் இருந்தது.
Okay okay. அப்போ அம்மா யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு யூஸ் பண்ண முடியாது.
ஆமாம்.
இதே இருந்தால் ஃபிக்ஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே பக்கம் இருக்கும். அந்த ஒரே பக்கம் இருக்கிறப்ப பைப் லைன் மூலியமாக கேட் வால் போட்டு அங்கேயே கறந்துக்கலாம்.
ஆ அங்கேயே கரெக்ட் ஈஸியாக இருக்குது.
உங்களுக்கு ஈஸி. ஓகே, யார் வந்தாலும் குழந்தைங்க இருந்தாலுமே எந்த பிரச்சனையும் இல்லை, சேஃப்டியாக இருக்கும் மேலே இருக்கிறனால.
ஆமாம் ஆமாம். ரெண்டாவது மாடு எதை மிதிச்சுன்னா அது சிரமமாக இருக்கும்.
டேமேஜ் ஆகும். இப்போ ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா இன்பில்ட் ஆயில் பம்பு தான் இருக்குது.
ஆ
இன்பில்ட் ஆயில் பம்ப் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, மெயின்டெனன்ஸ் உங்களுக்கு அந்த அளவுக்கு எதுவும் இருக்காது.
ஆமாம், எதுவும் இல்லை.
ஓகே ஓகே. உங்களுக்கு சுவிட்சை போட்டு ஆன் ஆகும், கேட் வால் ஓப்பன் பண்ணால் கறந்துக்குவாங்க.
ஆ அவ்வளோ. ஆ
ஓகே, ஒரு 10வது படிக்கிற பையனாக இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு.
ஓகே, வீட்டில் ஆள் இல்லாதப்ப இது பண்ணிக்கலாம் அது.
பிரச்சனை இல்லை.
ஓகே,
சப்போஸ் எங்கேயாவது போயிட்டு வர முடியலனாலும் யார் வேணாலும் பண்ணிக்கலாம்.
யார் வேணால் கறந்துக்கலாம்.
ஆ
ஓகே, ஏன்னா இப்போ கீழே வைக்கிற மாதிரி இருந்தோம் அப்படின்னா வச்சுங்களேன், குழந்தைங்க வந்து இழுத்துருவாங்க, இல்லை மாடு உதச்சிரும், ரொம்ப சேஃப்டி இல்லாமல் இருக்கும், பார்க்க முடியாது.
ஆ ஆமாம், சிரமமாக இருக்கும். சேஃப்டி இல்லாதே இருக்கும்.
Okay okay okay. இது பக்கெட் செட் எவ்வளோ? 20 லிட்டர் பக்கெட் செட் தான் யூஸ் பண்ணுறீங்க.
20.
Okay okay okay. அதை யூஸ் பண்ணுறதுக்கு தூக்குறதுக்கு அம்மாவுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குங்களா?
எல்லாம் ஈஸியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஈஸியாக இருக்குது, எல்லாமே பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஓகே, இது மீதி மெயின்டெனன்ஸ் நீங்கள் வாங்கினதுலேருந்து எந்த மெயின்டெனன்ஸுமே எதுவும்?
இப்போ வாங்கி 2 மாதம் ஆச்சு. இப்போ இதில் வந்து எதுவும் பிரச்சனை இல்லை, நல்லா ஓடிட்டு.
ஓகே, எதுவும் இல்லை. ஓகே ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. சரி, ஓகே. இப்போ கஸ்டமர் யாராச்சும் வந்து பார்த்துருக்காங்களா? பக்கத்தால் காட்டுக்காரங்க இது எதுன்னு வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்களா இல்லை?
சொல்லியிருக்கேன்.